நீர்தானா எங்களது கடவுளர்களை விமர்சித்து பேசித் திரிவது என்று கேட்டான். இறை தூதர் அவர்களோ எந்த பயமுமின்றி, ஆம், நான் தான் என்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடுமையான தாக்குதல்களை தொடுத்துக் கொண்டே, நீர்தானா எங்களது இத்தனை கடவுள்களுக்கும் பகரமாக ஒரே ஒரு கடவுளை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர் என்று கேட்டுக்கொண்டு அடித்துக் கொண்டிருக்கும் போதே இறை தூதர் அவர்கள் தனது சுயநினைவை இழந்து மயங்கி கீழே விழுந்தார்கள். அந்த தருணத்தில் Abupakkar(ரழி) அல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆருயிர் தோழரை அந்த இஸ்லாத்தின் எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற விரைந்து வந்தார்கள். அந்த மடையர்களிடம் கேட்டார்கள், அல்லாஹுதான் எனது இறைவன், அவன்தான் அகில உலகங்களையும் பரிபாலிக்க கூடியவன் என்று கூறியதற்காகவா அவரை நீங்கள் கொலை செய்ய பார்க்கின்றீர்கள்? நீங்கள் அத்துமீறிய சமுதாயமாக வல்லவா இருக்கின்றீர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் போது அவரையும் அவர்கள் தாக்க ஆரம்பித்தார்கள். இப்பொழுது Abupakkar(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களது மண்டை உடைந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. இப்பொழுது Abupakkar(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களது உறவினர்கள் விரைந்து வந்து எதிரிகளிடமிருந்து இருவரையும் காப்பாற்றுகின்றனர். தலையில் அடிபட்டு ரத்தம் வழிந்து கொண்டிருந்த அந்த நிலையிலும் அவர்களது உதடுகள் தன்னை படைத்த இறைவனையும் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கண்ணியப்படுத்திக் கொண்டே இருந்தது. படுகாயமுற்ற Abupakkar(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய இல்லத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கு அவருக்கு உடனடி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. நீண்ட நேரத்திற்கு பின் அவருக்கு சுய நினைவு வந்தது. எனினும் உடலெல்லாம் இருந்த இரத்த காயங்களின் வேதனைகள் காரணமாக முணுகிய போது அவர் அருகே கவலையே உருவாக இருந்த அவரது அன்னை துடிதுடித்து போனார். சற்று நேரத்திற்கு பின் அவர் பேசும் நிலையை அடைந்தார். அது கண்ட அவரது அன்னை தன் மகனின் காயங்களுக்கு கட்டுப்போட்டு விட்டு அன்புடன் தலையை வருடிக்கொண்டே, மகனே, உனக்கு எப்படி இருக்கின்றது என்று வினவினார். ஆனால் Abupakkar(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களோ அன்னைக்கு உடனடியாக பதில் கூறவில்லை. மாறாக சற்று தாமதித்து, அம்மா, அல்லாஹுவின் தூதர் அவர்களை பற்றி எனக்கு கூறுங்கள். அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள்? எப்படி இருக்கின்றார்கள்? அவர்களுக்கு ஆபத்து ஏதும் இல்லையே என்று மிக மெதுவாக கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். இந்த இக்கட்டான நிலையிலும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லவா இவர் பேசுகின்றார்? இவர் அவரிடம் எத்தகைய பற்றும் பாசமும் வைத்திருப்பார் என வியப்புற்ற நிலையில் அவ்வன்னை அபூபக்கர்(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களை ஆர்வத்துடன் நோக்கினார். பின்னர், அன்புள்ள என் மகனே, நீ உன் காயங்களை பற்றியோ அவை தரும் வேதனையை பற்றியோ கவலைப்படவில்லை. ஆனால் அந்த நண்பரை பற்றித்தான் கவலைப்படுகின்றாய். அதுதான் உன் உள்ளத்தில் மிகைத்து நிற்கிறது. அந்த அளவு அவர் மீது பாசம் கொள்ள அவர் என்ன செய்தாரோ? நீ ஏதோ ஒன்றினால் ஆட்கொள்ளப்பட்டுள்ளாய் என தெரிகிறது. கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. உனது நண்பர் எந்த பிரச்சனையும் இல்லாது நல்ல நிலையில் இருக்கின்றார். அவருக்காக வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உன் நிலை எப்படி என கூறு என கண்ணீர் பெருக அந்த அன்னை வேண்டி நின்றார். இப்படி தாயும் மகனும் சற்று நேரம் உரையாடினர். அப்போது தாயாருடைய கருத்துக்கள் புதியதொரு கோணத்திலிருந்து வருவதை உணர்ந்த அபூபக்கர்(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னையை அன்புடன் உற்று நோக்கினார். அன்னை இஸ்லாத்தை அறியும் ஆவல் கொண்டுள்ளார் என்பதை உணர்ந்த அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. மகிழ்ச்சி மிகுதியால் தம் உடற்காயங்களை கூட மறந்துவிட்டார். ஆமாம், இப்படியான மகிழ்ச்சியும் மன நிறைவும் அவரது வாழ்வில் என்றுமே இருந்ததில்லை என்ற உணர்வு அவருக்கு ஏற்பட்டு விட்டது. அன்றிரவு அதிக நேரத்தை தம் அன்னையுடன் கழித்த அபூபக்கர்(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் மேன்மை, இறை தூதரின் உயர் குணங்கள் என்பன பற்றி அழகாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறினார்கள். அவர்களது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த கருத்துக்கள் அந்த அன்னையின் இதய கதவுகளை தட்டி திறந்து கொண்டு உள்ளே சென்றன. ஏற்கனவே தம் மைந்தனின் நட்பண்புகளை நன்கு அறிந்திருந்த அவ்வன்னை அதே மகன் மூலம் இஸ்லாத்தை தெரிந்து கொண்ட போது புத்துணர்வு பெற்றார். படிப்படியாக அவரிடம் பல மாற்றங்கள் நிகழாயின. மறுநாள் காலை உம்முல் ஹைர் என அழைக்கப்பட்ட சல்மா பிந்தி சக்ர், அதாவது அபூபக்கர்(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களின் அன்னை இஸ்லாத்தை தழுவும் ஆர்வம் கொள்ளவே அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்துச் சென்றார்கள். அப்பொழுது நபிகளார் அர்க்கம் இப்னு அர்க்கம் அவர்களது இல்லத்தில் இருந்தார்கள். அபூபக்கர்(ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குறைஷியர் செய்த கொடுமைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது செவிகளுக்கு எட்டியிருந்தன. அதனால் பெரிதும் கவலை அடைந்திருந்தார்கள். துன்பம் தோய்ந்த முகத்துடன் வேதனை தாளாது வருவார் அபூபக்கர் என்பதை நினைக்க நினைக்க நபிகளாரின் உள்ளம் கடும் வேதனைப்பட்டது. ஆனால் அன்று காலை திடீரென மலர்ந்த முகத்துடன் அங்கு வந்த Abupakkar(ரழி) அல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டதும் உளம் பூரித்து போனார்கள். கூடவே அவரது அன்னையும் வந்திருப்பது நபிகளாருக்கு ஆச்சரியத்தை கொடுத்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதும் தான் தாமதம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என மொழிந்தவாறே அவர்களை கட்டி தழுவினார் Abupakkar(ரழி) அல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே பாச உணர்வுடன் வ அலைக்கும் அஸ்ஸலாம் அபூபக்கரே என்று பதில் கூறியவுடன், என் உயிர் நண்பா, இறை அருளால் நலமாக இருக்கின்றீர்கள் அல்லவா என வாஞ்சையுடன் வினவினார்கள். ஆமாம் யா ரசூலுல்லாஹ், என் பெற்றோர் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நான் நலமாக இருக்கின்றேன். என்னை பெற்ற அன்பு அன்னை சத்தியத்தை ஏற்க வந்துள்ளார், கருணையுடன் அதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என பணிவன்புடன் பதில் கூறினார் Abupakkar(ரழி) அல்லாஹு அன்ஹு அவர்கள். கருணையே உருவான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Islam த்தை பற்றிய இனிய விளக்கம் ஒன்றை அந்த அம்மையாருக்கு வழங்கினார்கள். அடுத்து அவர் ஏகத்துவ கலிமாவை மொழிந்து Islam த்தை தனது வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டார்.